கவிஞர்கள் பார்வையில் கம்பன் ஆசிரியர். என் பார்வை எப்பொழுதோ பழுதாய் போச்சு. எதனை நான் பார்த்தாலும் அவைகளெல்லாம் வண்ணம் எனத் தெரிகிறது.
தோல் சீவித்தான்.
பேசுகின்ற வார்த்தையெல்லாம் நடிக்கிறது.
அங்கே லைன்.
உள்ளே தோன்றும் எண்ணமெல்லாம் மறைகிறது. உறவு கொள்ளும் இதயமெல்லாம் ஒழிகிறது. நன்மை ஏதும் என் பார்வை தனில் என்றும் படுதலில்லை.
என்ன வேணுமோ.
என்னை போய் கம்பனையே பார்க்கச் சொன்னீர். பார்க்கின்றேன். வான் வெளியில் கவிதை ஏறி பறக்கின்றேன். மீன்களை நான் மாலையாக கோர்க்கின்றேன். பதக்கம் என நிலவை ஆக்கி கொடுக்கின்றேன். ஆனாலும் அந்த கம்பன் பார்க்கின்ற பார்வையில் ஓர் சிறு கூரேனும் பாவி என்றன் பாவுக்குள் வருமா? பெண்ணே, பார்ப்பதனால் என்ன பயன்? கம்பனை நான் பார்க்கின்றேன் என்பதுதான் பயன், வேறென்ன? வீதி விட்டு கல்லூரி நுழைந்த நேரம், வெகு நாட்கள் அடைகாத்த பின்னர் ஏதோ பாதி ஓடு உடைகிறது. தலையை நீட்டி பார்ப்பதுதான் குஞ்சுகளா குழம்பா என்று மீதியையும் பார்த்தால் தான் தெரியும். இந்த வேதனையில் ஆசிரியர் இருக்கும்போது மோதி விழும் சொல்லெல்லாம் கவிதையாக்கும் மேன்மகனை குருவாக பார்க்கச் சொன்னீர். எனக்கினிய குருவாக கம்பனையே ஏற்றேன் நான். அன்றாடம் கவிதை என்னும் மனக்கணக்கை அவனிடம்தான் கற்பேன். மொட்டை மலர்விக்கும் வித்தையினை அவன்தான் சொன்னான். நினைப்பினிலே கருக்கொண்டு கவிதை பேற்றை நிகழ்த்துகின்ற ஆற்றலினை அவன்தான் தந்தான். மணக்கின்ற சொல்லாலே மாலை கட்டும் மாய வல்லமையை அவன்தான் தந்தான். இல்லறத்தில் என்னை வந்து மோதுகின்ற இடர்கண்டு நைவேன் நான். கம்பநாடன் வில் அறத்து வீரரினை காட்டி அன்னார் விளையாட்டாய் வெல்லுகின்ற திறத்தைச் சொல்வான். கல்லாகி போய்விட்ட இதயம் கண்டு கலங்குவேன் நான். ராகவன் தன் பாதம் பட்டு கல் கனிந்து காரிகையாய் மலர்ந்து வந்த கதை சொல்லி என் உள்ளம் கவர்ந்து நிற்பார்.
ஜாதி எனும் நெருப்பலைதான் வந்து மோதும் சங்கடத்தில் நோவேன் நான். அன்பினாலே மோதி நெஞ்சை உடைத்து அதனுள் புகுந்து நின்ற வேட்டுவன் தான் தம்பியான கதையைச் சொல்வார். நாதியிலா ஏழைகளின் வாழ்வில் என்றும் நல்லனவே வாராதா என நைவேன் நான். கோதில்லா குணக்குன்றாம் சபரி தன்னை குறிப்பாக காட்டி நெஞ்சம் கொள்ளை கொள்வார். கொடுமனத்துக் கைகேயி கூனி செய்த கொடுமையினை குறிப்பேன் நான். அவர்கள் செய்த கொடுமைதானே அரக்கரினை அழித்தது என்று குறிப்பாக காட்டிடுவான். அமைதி கொள்வேன். கடுப்பட்ட வினையென்றோ அந்த வாலி வதையென்பேன். இல்லை இல்லை, முள்ளை முள்ளா எடுக்கின்ற செயல் திறந்தான் என்பான். அந்த இனிய மகன் வாலி கூற்றைச் சான்றாய்ச் சொல்வான். அரக்கன் அவன் ஆற்றலினை வியந்து பார்த்தே அழிந்ததுவே ஆற்றலெல்லாம் என்று சொல்வேன். நெருப்பை அவன் பஞ்சுக்குள் சிறை வைத்திட்டான். நெருப்புக்கா அழிவு வரும், அழிந்தான் என்பான். விருப்பில் அவன் எல்லையினை தாண்டிவிட்டால் மின்னலுக்குச் சேதாரம் வருமா என்பேன். நெருப்பை ஒரு கரையானா அரிக்கக்கூடும், நினைப்பு எழுந்த கணத்தேயே அழிந்தான் என்பார்.